அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று குபேர மூன்றாம் பிறை தரிசனம். சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள், வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், இந்த மூன்றாம் பிறை தரிசனம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையோடு மூன்றாம் பிறை தரிசனம் வருகிறது. இதை குபேர தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி குபேர மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது என்ன மந்திரத்தை நாம சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது ஞாபக சக்தியை அதிகரிக்கும். அதுவும் திங்கட்கிழமையோடு வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் அன்று நம்ம மூன்றாம் பிறையை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா வருடம் முழுவதும் சந்திர பகவானை வழிபட்ட பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குமாம். மூன்றாம் பிறை தரிசனம் செய்யறோம் அப்படின்னா மனக்குழப்பங்கள் நீங்கும், பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இந்த மூன்றாம் பிறை தரிசனம் ரொம்பவே சிறந்தது. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் நம்மளுடைய முன்னோர்கள் தொன்று தொட்டு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது பெரிய ஒரு வழிபாடுகளோ இல்ல ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பூஜை முறைகளோ கிடையாது. ஒரு 6:45, அதாவது 6:45 நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு 7:15 வரைக்கும் நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது சிவனை நம்ம தரிசனம் செய்வதற்கு சமமாகும். ஏன்னா சிவபெருமான் தன்னுடைய மூன்றாம் பிறையை தான் தன்னுடைய தலையில வந்து அவர் சூடியிருக்காரு. அப்ப மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் பொழுது சிவனினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த மூன்றாம் பிறை தரிசனம் இன்று வியாழக்கிழமையோடு வருகிறது. பொதுவாக செல்வ வளம் பெருகுவதற்கு வியாழக்கிழமை லட்சுமி குபேர வழிபாடு நாம செய்வோம். அதுலேயே நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். நம்ம வீட்டுல செல்வம் பெருக வேண்டும், பணம் பெருக வேண்டும் அப்படின்னு இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது ஏன் நாம் அதை செய்யறோம் அப்படின்னா, இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது இந்த பிறை எப்படி வளர்ந்து கொண்டே போகிறதோ அதே மாதிரி நாம பணவரவிற்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள் அந்த பிறை வளருவதை போல் இந்த பணமும் பெருகிக் கொண்டே இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது நாம பணம் பெருகுவதற்கு நாம சில பரிகாரங்களை செய்கிறோம். அப்படி இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது என்ன செய்ய வேண்டும், என்ன மந்திரங்கள் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாமா? இப்போ உங்க வீட்டுல எங்க இந்த மூன்றாம் பிறை தரிசனம் தெரியும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா மேற்கு திசையில தான் நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது தெரியும். அப்போ உங்க வீட்டுல முன்வாசல், பின்வாசல், மொட்டை மாடி நீங்க எங்க வேண்டுமானாலும் நின்னுக்கோங்க. அங்க நின்று பிறை உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வலது கையில ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. தங்கம், வெள்ளி இது மாதிரியான பொருட்கள் இருக்குது அப்படின்னா வச்சுக்கோங்க. இதற்காக நீங்க தனியா வந்து தங்க நாணயம் தான் வேணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்க பெண்களாக இருந்தால் உங்களுடைய திருமாங்கல்யமே போதும். அதை உங்களுடைய உள்ளங்கையில வச்சு அப்படியே மறைச்சிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து 27 முறை சொல்லணும். ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த சந்திரனை நாம தரிசனம், இந்த சந்திர பகவானுக்கு அதிபதியும் சிவபெருமான் தான் இல்லைங்களா? அப்ப ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை நீங்க பாராயணம் பண்ணிட்டு உங்க வீட்டுல செல்வ வளம் பெருக வேண்டும் அப்படின்னு சிவனையும் சந்திர பகவானையும் நாம ஒரு சேர பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் நீங்க வச்சிருங்க. அப்படி வைக்கும் பொழுது உங்க வீட்டுல வந்து பணம் பெருகுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது நம்மளுக்கு ஆயுள் விருத்தி கிடைக்கும், செல்வங்களை சேர்க்கும், பிரம்மஹத்தி தோஷத்தை நீர்க்கும். இந்த மாதிரி பல நன்மைகள் நம்ம வாழ்க்கையில நடக்கும். சின்னதா ஒரு மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது இப்படித்தான் செய்யணும். ஒரு ரொம்ப எளிமை. நீங்க எங்கேயாவது டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வெளியூர்ல இருக்கிறீங்க, ரிலேட்டிவ்ஸ் வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு எங்க இருந்தாலும் இதை வந்து நீங்க செய்யலாம். இது பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி வச்சு நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் கிடையாது. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளியில ஓப்பன் பிளேஸ்ல தான் செய்ய போறோம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, இல்ல பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்களுமே தாராளமாக செய்யலாம். இது வந்து மந்திரங்கள் கிடையாது, இது சிவபெருமானினுடைய இன்னொரு திருநாமங்களும் கூட. நம்ம மந்திர ஜபங்களுக்கு வந்து சுத்தபத்தமா இருக்கணும். தெய்வங்களினுடைய திருநாமங்களை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆக நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லி இன்றைய நாள் நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும். இதுல படிக்கக்கூடிய மாணவர்களையும் பார்க்க சொல்லுங்க. உங்க வீட்டுல குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அதை காட்டி இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க. ஞாபக சக்திகள் அதிகரிக்கும், கண் பார்வை திறனும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதுலேயும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மனசு வந்து ரொம்ப குழப்பத்துல இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு ரொம்ப மனசுல நம்மளுக்கு குழப்பமாவே இருக்கும், ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு மனக்குழப்பத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை வந்து நீங்க செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய மனக்குழப்பம் நீங்கும். ஏன்னா சந்திர பகவானை தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். இந்த சந்திர பகவான் எதோடு தொடர்பு கொண்டவர்னா மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மன ரீதியான இருக்கக்கூடிய பயத்தையும் குழப்பத்தையும் நீக்கக்கூடியவர். அப்ப மூன்றாம் பிறை சந்திரனை நம்ம தரிசனம் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனக்குழப்பங்கள், மனப்பயங்கள் அப்படிங்கிறது நீங்கும். அதே மாதிரி இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதுல நீங்க 3 மாதங்கள் தொடர்ந்து இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும். ஆனா தொடர்ந்து 3 மாதங்கள் நீங்க பார்க்கணும். இப்ப 2 மாதம் பார்த்துட்டேன், 3வது மாதம் என்னால பார்க்க முடியல, நாங்க வந்து அதை மறந்துட்டோம், தெரியல அப்படிங்கிறவங்க மறுபடியும் நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து தொடர்ந்து கண்டினியூஸா ஸ்கிப் பண்ணாம 3 மாதங்கள் வந்து தொடர்ந்து நீங்க இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து செய்யலாம். இப்ப நீங்க ஆனி மாதத்துல வரக்கூடிய அந்த மூன்றாம் பிறை, அடுத்து ஆடி மாதத்துல வரக்கூடியது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துல வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். இப்படி தொடர்ந்து 3 மாதங்கள் ஸ்கிப் பண்ணாம நீங்க வந்து மூன்றாம் பிறை வந்து தரிசனம் செய்யணும். இதை தொடர்ந்து நீங்க இந்த ஒரு மந்திரத்தையே நீங்க சொல்லலாம். ஏன்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து 27 முறை பாராயணம் பண்ணுங்க. அந்த நேரத்துல நம்ம கிட்ட என்ன நாணயங்கள் இருக்குது, 5 ரூபாய் இருக்குது, 1 ரூபாய் இருக்குது, 2 ரூபாய் இருக்குது, எந்த நாணயமாக இருந்தாலும் அதுல கையில வச்சுக்கொண்டு அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது கண்களை மூடிக்கொண்டு நீங்க வந்து இந்த மந்திரத்தை 27 முறை பாராயணம் பண்ணிட்டு அதை உங்க பர்ஸ்லயே, ஹேண்ட்பேக், பணம் வைக்கக்கூடிய இடத்துலயும் நீங்க வைக்கும் பொழுது அது பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. பொதுவாக நாம என்ன பொருளை வச்சு மந்திர ஜபங்கள் பண்றோமோ அந்த சக்திகள் வந்து அந்த பொருளுக்கு உண்டு. அப்ப அந்த பொருள் நம்ம வீட்டுல பணம் வைக்கக்கூடிய இடத்துலயோ பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ இருக்கும் பொழுது அது பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டது. அது பணத்தை வந்து தக்க வச்சுக்கும். நம்ம கையில எப்பவுமே பணப்புழக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப கண்டிப்பா இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது, அதுவும் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு வருவது கூடுதல் சிறப்பு. எக்காரணத்தை கொண்டும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை தவற விடாதீர்கள். நீங்க இந்த ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்க வீட்டுல செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.